2500 வருடத்திற்கு முன் வாழ்ந்த சகரியா தீர்க்கதரிசி இயேசுவின் முதல் வருகையை எழுதினார். துல்லியமாக நிறைவேறிற்று. சாமானியனுக்கும் புரியும்படி இன்றைய காலத்தை பற்றியும் அவர் எழுதியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர் அநேக காரியங்களை விவரிக்கும். அவற்றில் ஒரு சில மட்டும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். 1. இஸ்ரேல் மக்கள் சந்திக்கப் போகும் சவால்கள். 2. எருசலேம் நகரத்திற்கு வரப்போகும் மாற்றங்கள். 3. உலக நாடுகள் இஸ்ரேலை மற்றும் எருசலேமை கையாளும் விதமும் அதன் விளைவுகளும். 4. வரப்போகும் அந்திக்கிறிஸ்துவின் நாட்களின் சில மர்மங்கள். 5. இயேசுவின் இரண்டாம் வருகையும் அதைத் தொடர்ந்து அவரின் நல்லாட்சியும். இவைகளை அறிவோம். பரலோக ராஜ்யத்திற்கு இன்னும் தேர்வு செய்யப்படாதவர்களுக்கு நற்செய்தியை அன்போடு பகிர்வோம். Welcome back to the book of Zechariah. 14 அதிகாரங்கள், 211 வசனங்கள். இந்த பதிவு வெறும் ஒரு முன்னுரை மாதிரித்தான். இந்த புத்தகத்திற்குள் நுழைவதற்கு முன்பாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு டவுட், பைபிளில் ஏகப்பட்ட சகரியா இருக்காங்க, மோர் தேன் 30. நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்? பைபிள் எக்ஸ்பிளைன்ஸ் பைபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இதனுடைய பதில் இதோ. எஸ்ரா 5ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஆகாய் தீர்க்கதரிசியும் இதோவின் மகனாகிய சகரியா என்னும் தீர்க்கதரிசியும் யூதாவிலும் எருசலேமிலும் உள்ள யூதருக்கு இஸ்ரவேலுடைய தேவனின் நாமத்தில் தீர்க்க தரிசனம் கூறினார்கள். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இதற்கு வலு சேர்க்கும் விதமாக ஆகாய் முதல் அதிகாரம் முதல் வசனம் படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க என்ன போட்டிருக்கு? தரியூவின் 2ஆம் வருடம் முதல் நாள் 6ஆம் மாதம் கர்த்தருடைய வார்த்தை வந்தது. நம்ம இங்கிலீஷ் கேலண்டர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா முதல் தேதி ஜூன் மாதம் வருஷம் 520 BC. அதுவே சகரியா முதல் அதிகாரம் முதல் வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. தரியூவின் 2ஆம் வருடம் 8ஆம் மாதம் கர்த்தருடைய வார்த்தை வந்தது. 00-08-520 BC. ரெண்டு பேருமே ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள், தீர்க்க தரிசனம் உரைத்தவர்கள். I hope this is clear. ஒரு கூடுதல் விவரம் உங்கள் பார்வைக்கு. இந்த ஆகாய் தீர்க்கதரிசியும் சகரியா தீர்க்கதரிசியும் நீண்ட நாட்களாக தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள் என்றுதான் எபிரேய இலக்கணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. நான் போய் கொஞ்சம் ஆழமாக சர்ச் பண்ணிலாம் பார்த்தேன். நமக்கு கொடுக்கப்பட்டது ஆகாய் எழுதிய 2 அதிகாரம், சகரியா எழுதிய 14 அதிகாரம். அதுவும் மோஸ்ட்லி ஒரே நைட்டுன்னுவாங்க. அதை வரும் நாட்களில் பார்க்க போகிறோம்.
ஒரு வித்தியாசமான கோணத்தில் இப்பொழுது அணுகலாம். இந்த புத்தகத்தினுடைய புரிதல் வேண்டும் என்ற காரணத்தினால் ஏசாயா புத்தகத்திலிருந்து நெகேமியா புத்தகம் வரைக்கும் ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு தின் லைனாக பார்த்தா எப்படி இருக்கும்? யாவே தமது சித்தத்தை நிறைவேற்ற தீர்க்கதரிசிகளையும் மற்ற நபர்களையும் தொடர்ந்து பயன்படுத்துகிறார். இது எப்படி இருக்குன்னா, இந்த ரிலே ரேஸ் போவாங்க தெரியுமா? ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பாரு, அவர் இன்னொருத்தர்கிட்ட கொடுப்பார். அதே போன்றது தான் இதுவும். போக போக புரியும் பாருங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர்கள் வாழ்ந்த நாட்கள் தெரிந்தால் தீர்க்க தரிசனத்தினுடைய காலங்கள் புரியும். எது நிறைவேறியது, எது நிறைவேறப் போகிறது. அநேகருக்கு குழப்பம் இருப்பதற்கு காரணமே இதுதாங்க. ஸோ ஃபஸ்ட் இதை அட்ரஸ் பண்ணுவோமே. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசி 44ஆம் அதிகாரத்தில் என்னுடைய மேய்ப்பன் என்று கோரேசை, அதாவது சைரஸ் த கிரேட்டை சொல்றாரு. 45ஆம் அதிகாரத்தில் என்னுடைய மேசியா என்று அழைக்கப்படுகிறார். இந்த மேசியா என்பது இயேசு கிறிஸ்துவிற்கு கொடுக்கப்பட்ட டைட்டிலாச்சே. ஐசியா இதை எழுதும் பொழுது 711 BC இருந்திருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படின்னா சைரஸ் த கிரேட் கோரேசு பாபிலோனை கைப்பற்றிய வருடம் 539, 150 வருட இடைவேளைக்கு முன்பே ஏசாயா இதை எழுதியிருக்கிறார். சரி, அடுத்த ஜெனரேஷன் போலாம். எரேமியா தீர்க்கதரிசி 627 அவருக்கு அழைப்பு வந்தது. தானியேல் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டது 606 BC. எசேக்கியேல் தீர்க்கதரிசி அவருக்கு பின்பு சென்றார் அங்கு, அது 597 BC. So இந்த மிக பெரும் ஜாம்பவான்கள் இருந்த காலம் முடிகிறது. அதற்கு பின்பு அடுத்த நபர்களிடம் கைமாறுகிறது. இங்கே ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பார்க்கணும். இந்த கோரேசு பாபிலோனை கைப்பற்றிய உடனே ஒரு காரியத்தை சொல்றாரு. யூதர்களே, நீங்கள் எல்லோரும் உங்கள் நிலத்திற்கு திரும்புங்கள். நெபுக்கத்நேசார் டெம்பிளிலிருந்து கொண்டு வந்த பாத்திரங்கள், வெசல்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பணமும் கொடுத்து நீங்கள் போய் டெம்பிள் கட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாரும் போகலை, அது வேற விஷயம். ஆனால் போன நபர்களில் முக்கியமானவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சகேரியா தீர்க்கதரிசி, ஆகாய் தீர்க்கதரிசி, ஜெருபபேல் யூதாவினுடைய கவர்னராக அப்பாயின்ட் பண்ணுறாங்க. அப்புறம் யோசுவா, எபிரேய மொழியில் யெஷுவா, இயேசுவினுடைய பேர் அது. சரி, that's a separate story. So முக்கியமான 4 நபர்கள் இவர்களோடு சேர்ந்து ஒரு பெரும் கூட்டம் எருசலேம் சென்று விட்டது. இங்கு நாம் பார்க்க வேண்டியது செருபபேல் ஆளுநர் பதவி. அவர் என்ன கோத்திரம்ங்க? யூத கோத்திரம். மத்தேயு முதல் அதிகாரம் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இயேசுவின் தந்தையான யோசேப்பின் வம்சாவழி அது. அதற்கடுத்து யோசுவா, இவர் பிரதான ஆசாரியர். ஆப்வியஸ்லி என்ன கோத்திரம்? ஆரோனுடைய வம்சாவழி, லேவி கோத்திரம். இவங்க எப்போ ரிட்டர்ன் வராங்க? 538 BCல. ஆனால் வந்த பிறகு ஏகப்பட்ட சண்டை சச்சரவு, சுற்றி இருந்தவங்க யாரும் டெம்பிளை கட்ட விடவில்லை.
Note this point. கடைசியாக டெம்பிள் எப்போ கட்டி முடிக்கிறாங்க? தரியூவின் 6ஆம் வருடத்தில் 516 BC. இங்கேயும் ஒரு குட்டி Prophesy இருக்குது. என்னது? 586 டெம்பிள் அடித்தாங்க, 516 டெம்பிள் கட்டிட்டாங்க. 70 years. மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். இங்கே பைபிளில் என்ன போட்டிருக்கு? இவர்கள் டெம்பிளை, தேவாலயத்தை கட்டி முடிப்பதற்கு பெரும் துணையாக இருந்தவர்கள் இந்த இரண்டு தீர்க்கதரிசிகள். கர்த்தருடைய கரம் இவர்கள் மேல் இருந்ததினால் அந்த சுத்தி இருக்கிற பிரச்சனையெல்லாம் சால்வாகி டெம்பிள் கட்டி முடிச்சாங்க. இந்த ஜாஷுவா, ஜெருபபேல், ஜெகரியா, ஆகாய் தீர்க்கதரிசி இவர்களுடைய காலத்திற்கு பின்பு எழும்பியது யாருங்க? ரொம்ப ஃபேமஸான எஸ்ரா, நெகேமியா. நெகேமியா ஆளுநர் பதவி கொடுக்கப்படுகிறது. எஸ்ராவிற்கு ஆசாரியர் பட்டம். சில யூத புத்தகங்களில் இவர் பிரதான ஆசாரியர், ஹை பிரீஸ்ட்னு சொல்கிறாங்க. சிலர் இல்லை, இவர் வெறும் பிரீஸ்ட் மட்டும்தான். நெபுக்கத்நேசார் டெம்பிளை இடிக்கும் பொழுது இருந்த பிரதான ஆசாரியர் செரையாவுடைய பையன்தான் எஸ்ரா. ஸோ எப்படி பார்த்தாலும் இவர் ஆரோன் ஃபேமிலி தான். சரி, இப்போது இந்த தீர்க்கதரிசிகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கனெக்ஷனை பார்க்கலாமா? ஐசையா தீர்க்கதரிசி என்ன எழுதிட்டு போனார்? இந்த கோரேஸ் the great, பர்ஷிய தேசத்திலிருந்து ஒரு ராஜா வருவார், பாபிலோனை டேக் ஓவர் பண்ணுவார், நடந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்த தானியேல் ஒரு தீர்க்க தரிசனம் எழுதியிருப்பார், 70 உபத்திரவ வாரங்கள். அதில் 69 அழகாக பிரேக் பண்ணியிருப்பார். அது ஒரு ஆணை பிறப்பிக்கப்படும், அதிலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். எப்பங்க தொடங்கப்பட்டது? நெகேமியா ஆளுநராக இருந்த பொழுது. எப்போ ஃபுல்ஃபில் ஆச்சு, முழுமையடைந்தது? இயேசு கிறிஸ்து கழுதையின் மீது ஏறி சென்ற நாள் அன்றைக்கு. அந்த கழுதையின் மீது ஏறி சென்ற நாள் யாருங்க எழுதுனது? சகரியா எழுதுறாரு. எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்க. தானியேல் ஒன்று சொல்றாரு, ஆணை பிறப்பிக்கப்பட்டது நெகேமியா காலம், நிறைவேறியதை பற்றி எழுதுறது சகரியா எழுதுறாரு. அதை தாண்டி தானியேல் ஒரு சில காரியங்களை எழுதியிருப்பார். இந்த சம்பவத்திற்கு பின்பு மேசியா கொல்லப்படுவார், அதற்கு பின்பு தேவாலயம் இடிக்கப்படும். நீங்கள் ஒரு பிராடர் பர்ஸ்பெக்டிவ், ஒரு தொலைதூர பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா, ஒரே புத்தகத்தை மட்டும் படித்துவிட்டு தீர்க்க தரிசனத்தினுடைய முடிவுக்கு வருவது அநேக நேரங்களில் தவறான முடிவைத்தான் தரும். எத்தனை பேர் எழுதின விஷயங்க இது? இன்ஃபேக்ட் நான் சொல்கிறது வெறும் ஒரு சில பேர் தான், இன்னும் நிறைய பேர் ஆல்சோ is involve. சரிங்க, இப்போது ஜக்கேரியா புத்தகத்தில் உள்ள ஒரு சில முக்கியமான காரியங்களை மட்டும் உங்களோடு பகிர்கிறேன். ஜக்கேரியா தான் எழுதியது கழுதையின் மீது மேசியா வருவார், அதில் ஒரு Prophesy ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இன்னொரு காரியத்தையும் எழுதுகிறார். தாங்கள் கொத்தின என்னை நோக்கி பார்த்து அவருக்காக அழுவார்கள். முதல் நபராக மூன்றாவது நபராக அப்படியே ஸ்லைட்டாக சுவிட்ச் ஓவர் ஆகும். இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக படிக்கும்போது பார்க்கலாம். பட் இந்த கொல்லப்படுவதை தானியேல் எழுதினார், அந்த கொன்றதுக்காக அழுவார்கள் என்பதை ஜக்கரியா எழுதுகிறார். என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. அதுக்கடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னது? இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையில் இருந்து தன்னுடைய சீடர்கள் கண் முன்னாலேயே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். திரும்பவும் அதே இடத்திற்கு வந்து லேண்ட் ஆவார்னு எழுதியிருக்கிறதும் சகரியா தான். ஆனால் இயேசு கிறிஸ்து இறந்ததிலிருந்து திரும்ப வந்து லேண்டாகும் காலத்திற்கு இடைப்பட்ட பீரியட் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்மளும் இந்நேரத்தில் இருக்கிறோம். சகரியா சபையை பார்க்கவில்லை, ஆனால் இஸ்ரவேலை குறித்து எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் சபை இருக்கும் நாட்களில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஒரு சில முக்கியமான காரியத்தை பாருங்க. நிலத்திற்கு திரும்புவார்கள் என்று எழுதப்பட்டது நிறைவேறிவிட்டது. இஸ்ரவேலின் வளர்ச்சியும் வெற்றியும் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேலுக்கு சுத்திகரிப்பு சபை எடுத்து கொள்ளப்பட்ட பின்பு அந்திக்கிறிஸ்துவின் நாட்களில்தான் இது நடக்கும், நாம் இருக்கும் பொழுது அல்ல. ரெவலேஷன் ஸ்டடியிலேயே நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க 6th சாப்டர்னுடைய வீடியோவை பாருங்க. அடுத்து, நிலம் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு அவர்களுக்கு நிரந்தர மீட்பு உண்டு. முழு இஸ்ரவேலும் ரட்சிக்கப்படும் என்று அப்போஸ்தலன் பவுல் எழுதியிருக்கிறார். கடைசியா ஒரு பாயிண்ட் பாருங்க, 1000 வருடம் அரசாட்சி. இதையும் அற்புதமாக சகரியா தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார். ஸோ இந்த எல்லா காரியங்களையும் நாம் வரும் நாட்களில் பார்க்க போகிறோம். தீர்க்க தரிசனங்களை பற்றியும் நாம் இருக்கும் காலத்திற்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற ஆர்வம் அநேகருக்கு உண்டு. ஒரு சில காரியங்கள் உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறேன். இது முற்றிலும் வித்தியாசமாக இருக்கும். எரேமியா, தானியேல், எசேக்கியேல் இருந்த காலம் முடிந்துவிட்டது. அதற்கு பின்பு வந்தது யாரு? சகரியா, ஆகாய், செருபாபேல், யோசுவா. அவர்கள் காலம் முடிந்துவிட்டது. அதற்கு பின்பு வந்தது நெகேமியா, எஸ்ரான்னு சொன்ன இல்லையா? இந்த எஸ்ரா நெகேமியா பீரியடுக்கு முன்னாடி ஒரு டீம் இருந்ததுங்க. அது மொர்தகாய் அண்ட் எஸ்தர். இவர்கள் காலத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை மட்டும் சொல்கிறேன், நல்ல ஆழமாக நீங்களே சிந்தித்து முடிவுக்கு வந்து கொள்ளுங்கள். எஸ்தர் காலத்தில் யூதர்களுக்கு எதிராக கிளம்பியவன் ஏமன். இங்கிலீஷில் எந்த ஊருக்காரவன்? தி ஆககைட். ஆககைட்னா யாருங்க? அமலகைட். அமலகைட்னா யாருங்க? ஏசாவனுடைய வம்சாவழியில் வந்தவனுடைய பிள்ளை. மோசே எகிப்து தேசத்திலிருந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட, தங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நிலத்திற்கு செல்லும் வழியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தகராறு பண்ணவன் இவன் தான். வேதாகமம் என்ன சொல்லுது? தலைமுறை தலைமுறையிற்கும் இவர்களோடு இஸ்ரவேல் மக்களுக்கு சண்டை இருக்கும். Coming back to the topic, இந்த ஏமன் ஆகாகைட்டுன்னு போட்டிருக்கு. இவனுக்கு பர்ஷிய தேசத்தில் என்ன வேலை இருக்கிறது? இவன் எப்போ போனா அதெல்லாம் ஒன்றுமே தெரியல, டீட்டெயில்ஸ் இல்லை. ஆனால் அங்கே இருந்தான். அவனுடைய எண்ணம் என்ன? மொத்த யூதர்களையும் அழித்து விட வேண்டும். இது முழுக்க முழுக்க சாத்தானுடைய வேலை. யூதர்களை அழித்துவிட்டால் வேதாகமம் பொய்யாக மாறிவிடும். முயற்சி செய்தாரா? கடைசியில் என்ன நடந்துச்சு?
இவர் எந்த வலையை விரித்தாரோ அதே வலையில் அவரே சிக்கி மாண்டு போனார். சரி, நான் ஏன் இப்போ அதை கொண்டு வரேன்? இதே நிலத்திலிருந்து ஒருவர் அதே பர்ஷிய தேசத்தினுடைய சப்போர்ட்டை தேடி போய் யூதர்களை முழுக்க அழித்து விடலாம் என்ற கனவில் அக்டோபர் 7ஆம் தேதி 2023 வருடம் பெரும் படையை திரட்டி வெற்றி பெற்று விடுவோம் என்ற ஒரு ஆர்வக்கோளாறில் களத்தில் இறங்கினார். அவரும் அந்த ஏமன் எப்படி கொலை செய்யப்பட்டானோ அதே மாதிரி அதே பர்ஷிய தேசத்தில் யாரை நம்பி களத்தில் இறங்கினாரோ அதே ஊரில் கொலை செய்யப்பட்டார். இன்றைக்கு வரைக்கும் அந்த கொலையிற்கு பின் யார் காரணம் என்பது தெரியவில்லை. சிலர் இஸ்ரேல்னுவாங்க, சிலர் இல்லை அங்க இருக்கக்கூடிய நபர்களே இந்த வேலையை செய்திருக்கிறார்கள் என்று. மேட்ச் ஆகுதா? சரி, அதை விடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நபர், இந்த ஃபோட்டோவை பாருங்க. இதே இஸ்மாயில் அனியா இருக்காரு. ஒரு ஃபியூனரல். யாருடைய ஃபியூனரல்லு? கசேம் சுலமானி. கொன்னது யாரு? டொனால்ட் ட்ரம்ப், ஜனவரி 2020. இந்த ஏமன் தி ஆககைட் கொலை செய்யப்பட்ட பின்பு பர்ஷிய தேசத்தில் ஆட்சி மாறியதும் எஸ்ரா நெகேமியா எருசலேம் சென்றார்கள். தடை செய்யப்பட்டிருந்த நிறுத்தப்பட்டிருந்த பலிகள் எல்லாம் மறுபடியும் துவங்கியது. எங்கேயோ கனெக்ட் ஆகுதா டாட்ஸு? கடைசியாக ஒரு சில வார்த்தைகளை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அந்நாட்களில் வல்லரசு நாடான பர்ஷிய தேசத்தின் அகாஸ்வேரு பேரரசர் எஸ்தரிடம் இப்படியாக கூறினார்: என் ஆணையை நான் மாற்ற முடியாது. ஆனால் உலகெங்கிலும் உள்ள அனைத்து யூதர்களும் தங்கள் எதிரிகளை எதிர்த்து தங்கள் இனத்தை பாதுகாத்து கொள்ளலாம் என்ற ஆணையை பிறப்பித்தார். விளைவு யூதர்களின் அமோக வெற்றி. அதேபோல அடுத்த ஜனாதிபதியான ட்ரம்ப் சொல்லலாம். மேலும் இஸ்ரேல் அரசிடம் ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு ஆணையத்தை என்னால் மாற்ற முடியாது. ஆனால் உங்களை அழிக்க நினைக்கும் ஈரானின் இன்றைக்கு இருக்கும் தீய ஆட்சியை எதிர்த்து அவர்களின் அணுசக்தி ஏவுகணை முயற்சியை முறியடியுங்கள் என்று கூற வாய்ப்பு உண்டு. அங்கு ஆட்சி மாற வாய்ப்பும் உண்டு. இது தீர்க்க தரிசனத்தில் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பதவியேற்புக்கு முன்பே ட்ரம்ப் தேர்ந்தெடுத்த அணி அதை செய்யக்கூடியது என்று தோன்றுகிறது. கர்த்தரின் திட்டம் விரைவில் வெளிப்படும். சகரியாவின் புத்தகம் முதல் அதிகாரத்தோடு மீண்டும் இணைவோம். இந்த பதிவுகளுக்காக மறக்காமல் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஷலோம். God bless you. கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது.
கண்ணீர் கரைந்தோடும் நேரம் கழிந்தது, ஜீவநீர் புரண்டோடும் காலம் புகுந்தது. தனநான தனநான தனநானனா ஆ லலலா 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 லலா.